உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் 4:13 இந்த வசனத்தை தான் தேவன் கொடுக்குறாங்க. ஐயோ, இதுக்கு மேல நான் வேலை செய்தது போதும், இதுக்கு மேல உழைச்சு கொட்டினது போதும், பலன் இல்லை, மன வலிமை இல்லை, உடல் வலிமை இல்லை. எத்தனை பேர் சொல்றீங்க? நம்ம உடம்புக்குன்னு ஒரு கொஞ்சம் பலன் இருக்கு, அப்படிதானே? நம்ம உடம்புக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு நமக்குன்னு ஒரு பலன் இருக்கு. அதை வச்சு நம்ம ஏதோ நம்ம வேலையை முடிச்சிடுறோம். ஆனா தேவன் நமக்கு ஒரு பலன் கொடுக்கும்போது, நம்மை தேவன் பலப்படுத்தும் போது நம்மளால எல்லாவற்றையும் செய்ய முடியும். இந்த சோர்வே வராதுங்க. ஐயோ போதும், ஐயோ உழைச்சது போதும், ஐயோ நான் வந்து வேலை செய்தது போதும், பிஸ்னஸ் பண்ணது போதும், அந்த எண்ணம் வராது. தேவன் உங்களை பலப்படுத்துவாரு, நீங்க எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க. சரிங்களா? தேவன் இன்றைக்கு உங்களை பலப்படுத்த போறாரு. எனக்கு கூட இப்போ இந்த ஒரு மாசமா எடிட்டிங் பண்றேன்னா என்னுடைய ரைட் ஹேண்ட் வலிக்குது, வலது கை வலிக்குது. இப்போ இடது கையில தான் நான் வேலை செய்யறேன், லெஃப்ட் ஹேண்ட்ல தான் நிறைய வேலை செய்யறேன். அதாவது நம்ம உடம்பு வந்து குறைபாடு உள்ளது தானேங்க. ஆனா தேவன் நம்ம பலத்தை ஏத்தி விடுவார். என்னை பலப்படுத்துகிறவர், நம்மளை பலப்படுத்துகிறவர் யாருங்க? இயேசு தானே. அவர் பலப்படுத்திட்டா நம்மளால எல்லாம் செய்ய முடியும். சரிங்களா? தேவன் வந்து அந்த அளவு நம்ம உடம்புல உள்ள பலனை ஏத்தி விட முடியும், நம்ம மனசுல உள்ள பலனை ஏத்தி விட முடியும். சரிங்களா? அதுதான் இந்த வசனம் சொல்லுது. நம்ம இருக்கிற பலனை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு அவசியம் இல்லை. தேவன்கிட்ட கேளுங்க, உங்க பலனை ஏத்தி தருவாரு. உங்க மன தைரியம், உங்க மன வலிமையும் ஏத்தி தருவாரு. சரிங்களாங்க? அதானே நம்மளுக்கு வேணும். நம்ம எல்லாத்தையும் செய்து முடிக்கணும்னா இதெல்லாம் தேவைப்படுது. கரெக்டாங்க? இப்போ நம்ம எலியான்ற தீர்க்கதரிசி அவங்களே நினைச்சிட்டாங்க, ஐயோ போதும், நான் ஊழியம் செய்தது போதும், நான் ரொம்ப செய்துட்டேன், இதுக்கு மேல எனக்கு வந்து வலிமை இல்லை, மன வலிமை இல்லை, உடல் வலிமையும் இல்லை, சோர்ந்து போயிட்டேன், டோட்டல் ஓய்வு தேவை, முற்றிலுமாக நான் ஓய்வு பெறுகிறேன்னு சொல்லிட்டு வனாந்திரத்துல போய் ஒரு சூறை செடிக்கீழ போய் படுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க வலிமையெல்லாம் இழந்துட்டாங்க. மனிதன் தானே, ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா நம்ம வலிமை இழந்துரும். அப்ப தேவதூதன் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, அடை கொடுக்குறாங்க, தணல்ல சுட்ட அடையும் ஒரு பாத்திரத்துல தண்ணியும் கொடுக்குறாங்க. இவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அவ்வளவுதான், நான் டோட்டல் ஓய்வு, அவ்வளவுதான், எனக்கு ஃபுல் ரெஸ்ட் வேணும்னு படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது தட்டி எழுப்பி சாப்பிடுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது தடவையும் தட்டி எழுப்பி சாப்பிடுன்றாங்க. ரெண்டு தடவை சாப்பாடு கொடுத்த உடனே எலியா 40 நாள் நடந்தாங்கங்க. அந்த ஸ்ட்ரென்த் வச்சு இந்த சாப்பாடு தேவதூதன் கொண்டு வந்தான் பாத்தீங்களா, ரெண்டு தடவை அந்த சாப்பாடை சாப்பிட்டு 40 நாள் நம்ம எலியா தீர்க்கதரிசி நடந்தாங்க. எல்லாம் போதும், முடிஞ்சு போச்சு, நான் ஊழியம் செய்ய மாட்டேன்னு சொன்னவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் தேவன் பலப்படுத்தினால் நம்ம வாழ்க்கை எங்கேயும் அப்படியே தேங்கி நிக்காது, எங்கேயும் நின்றுட மாட்டோம். இந்த தேவன் கொடுக்குற பலன் இருக்குதுல்ல, அதை வச்சு எல்லாத்தையும் செய்து முடிச்சிருவீங்க, சோர்ந்து போக மாட்டீங்க. சரிங்களாங்க? அதிகமாவே செய்வீங்க. ஓகேங்களா? 40 நாள் தொடர்ந்து அந்த ரெண்டே ரெண்டு வேளை சாப்பிட்ட சாப்பாடை வச்சு 40 நாள் நடந்தாங்க. அப்ப எவ்வளவு பெரிய பலன் தேவன் கொடுத்தாரு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இயேசு கூட கெத்செமனே தோட்டத்துல மன வலிமை அவங்களுக்கு குறைஞ்ச போது பெரிய தேவதூதன், பலத்த தேவதூதன் வந்து இயேசுவை பலப்படுத்தினார். ஒரு மனிதனா இந்த மனித உடம்புல நம்ம இருக்கிறோம்னா அப்ப கண்டிப்பா நம்மளுக்கு என்ன வேணும்? தேவ பலன் வேணும். தேவன் உங்களை இன்னைக்கு பலப்படுத்துவார். அதனால நீங்க எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க. சரிங்களா? சோர்ந்து போக மாட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க பா. எங்க உடம்புல பலன் கொஞ்சம் தான் இருக்கு, எங்க மனசுல உள்ள பலனும் கொஞ்சம் தான் இருக்கு. எங்களை பலப்படுத்துங்க. நீங்க கொடுத்தீங்கன்னா, நீங்க எங்களை பலனை ஏத்துனீங்கன்னா நாங்க எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு செய்து முடிக்கிறதற்கு. பா, எங்களை நீங்க பலப்படுத்துங்கப்பா. உங்க பிள்ளைங்களை பலப்படுத்தி அவங்க யாவற்றையும் எல்லா வேலையும் செய்து முடிக்கும்படி உதவி செய்யுங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்கள ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. சுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. சாமி உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. பா, உங்க பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. ஆரோக்கியம் இருந்தாலே போதும், உங்க பிள்ளைங்க அதை வச்சு வாழ்ந்துப்பாங்கப்பா. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த நபரை புடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, நாங்கெல்லாம் அங்க வாழ முடியாதுப்பா. தீ எரியிற இடத்துக்கு எப்படிப்பா போறது? தயவு செய்து ஆண்டவரே, பூமியிலே எங்க பாவங்களை நல்லா கழுவி, உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துல எங்களை பரலோகத்துல கொண்டு வந்து சேர்த்துருங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, நல்லா அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை கொண்டு பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம்ப்பா. எந்த ஒரு நொடி நீங்க இந்த பூமிக்கு வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு நாங்க மத்திய வானத்துல உங்களை பார்க்க வருவோம், சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. நாங்க மனிதர்கள், பரிசுத்த குறைச்சல் அதிகமா இருக்குப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க பா. பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க, இங்கே தங்குவீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க விரும்புறோம். அப்பவும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.